வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே இந்த முகநூல் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் ஜூன் மாத வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். Happy June. அரை வருஷத்துக்குள்ளே கடந்து வரும்படி ஆண்டவர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். 5 மாதம் நடத்தின ஆண்டவர் இந்த 6ஆம் மாதத்தை நடத்துவார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இந்த மாதத்துடைய வாக்குத்தத்த வசனத்தை நாம் தியானிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் 46ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது அனுகூலமான துணையுமானவர் என்று வாசிக்கும். அனுகூலமான துணை. இந்த 6ஆம் மாதத்திலே ஆண்டவர் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். அனுகூலம் என்றால் என்ன? அனுகூலம் என்று சொன்னால் நன்மையான காரியங்கள், ஆசீர்வாதமான காரியங்கள், இவைகள்லாம் வாய்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்பொழுதுதான் இது ஒரு அனுகூலம் என்று வாசிக்கிறோம். அனுகூலம் என்று சொன்னால் சாதகம். சாதகம். 5 மாதமாக உங்கள் வாழ்க்கையிலே பாதகமான காரியமோ படுதோல்வியான காரியமோ கலங்க வேண்டாம். இந்த 6ஆம் மாதத்திலே ஆண்டவர் உங்களுக்கு அனுகூலமான துணையாக இருப்பார். 6ஆம் மாதம் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். உங்கள் பிள்ளைகளுக்கு அனுகூலமாக இருப்பார். வேலை காரியங்கள் அனுகூலமாக இருப்பார். திருமண காரியங்களை அனுகூலமாக இருப்பார். வீடு கட்டுகிற காரியங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். வெளி தேசத்துக்கு போக வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிற காரியங்களிலே ஆண்டவர் அனுகூலமாக இருப்பார். எந்தெந்த காரியத்தில் அனுகூலம் இல்லை என்று கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ அந்தந்த காரியங்களிலே ஆண்டவர் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். எனக்கு அன்பானவர்களே, 2 நாளாம் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது அங்கே உசியா ராஜாவை குறித்து வாசிக்கிறோம். அந்த உசியா ராஜாவுக்கு அனுகூலம் உண்டாயிற்று. அவனுக்கு அனுகூலம் உண்டாயிற்று. அவனுங்கிற இடத்திலே உங்கள் பேரை போட்டுக் கொள்ளுங்கள், உங்கள் புருஷன் பேரை போட்டுக் கொள்ளுங்கள், உங்கள் பிள்ளைகள் பேரை போட்டுக் கொள்ளுங்கள், உங்களுக்கு ஆண்டவர் அனுகூலமாக இருப்பார். அனுகூலங்கள் சாதாரண நிலை வந்து விடுமா என்றால் வராது.
அதற்கு சில வழிமுறைகள் உருகி இருக்கிறது. 2 நாளாம் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அங்கே என்ன வாசிக்கிறோம்? தேவனை தேட மனதிணங்கிருந்தான் என்று வாசிக்கிறோம். ஆகவே அனுகூலம் வேண்டும் என்று சொன்னால் தெய்வத்தை தேடணும், ஆண்டவரை தேடணும், ஆலயத்தை தேடணும், வேத புத்தகத்தை தேடி வாசியுங்கள். ஆகவே ஆலயத்தை தேடும் பொழுது, ஆராதனை தேடும் பொழுது, ஆண்டவரை தேடும் பொழுது உங்கள் காரியங்கள் அனுகூலமாக இருக்கும். இன்றைக்கு அனைவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை தேடக்கூடிய அனுபவம் இல்லை. ஆகவே அவருக்கு அனுகூலம் இல்லை. எனக்கு அன்பானவர்களே, 2 புஸ்தகம் 26:15 சொல்லுகிறது, ஆச்சரியமான அனுகூலம் அவனுக்கு உண்டாயிற்று. இந்த நிலையிலே தேவனை தேடி வந்தான். இந்த ஜூன் மாதத்திலே ஆண்டவரை தேடுங்கள், அவரை கண்டடைத்தக்க சமயத்தில் தேடுங்கன்னு வாசிக்கிறோம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்படி இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்பட்டு வாசிக்கிறோம். அப்போ இன்றைக்கு ஒரு மனது ஆண்டவரை தேடுகிறதா? உன் மனதில் இருப்பது என்ன? வியாகுலம். உன் மனதில் இருப்பது என்ன? கவலை. உன் மனதில் இருப்பது என்ன? தோல்வி, பயம், கடன் பாரம், பாரமும் வியாகுலமும் வேதனையும் தவிப்பும் தடுமாற்றமும் உன் மனதில் இருக்கிறது. ரெண்டு கேள்வி கேட்க விரும்புகிறேன். ஒன்று, உன் மனதில் இருப்பது என்ன? உன் மனதில் ஆண்டவர் இருக்கிறாரா? உன் மனதில் கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறதா? உன் மனதில் ஆண்டவருடைய அபிஷேகம் இருக்கிறதா? உன் மனதில் ஆண்டவர் ரட்சித்தாரே அந்த அனுபவம் இருக்கிறதா? இல்லை என்று சொன்னால் உன் மனதில் இருப்பது என்ன? உன் மனது தேவன் பக்கமாக சாயணும், உங்களை ரட்சித்த ஆண்டவர் பக்கமாக சாயணும். உங்களை தூக்கி விட்டாரே, துணை நின்றாரே, ஜெயிக்க உதவி செய்தாரே, அவர் பக்கமாய் உன் மனது இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது உங்கள் காரியம் அனுகூலமாகும் என்று வாசிக்கும். ரெண்டாவது, உன் மடியில் இருப்பது என்ன? உன் மனதில் இருப்பது என்ன? பிரச்சனையா, வியாகுலமா? உன் மனதில் இருப்பது ஒரு பாதகமான அனுபவம். உன் மனதில் இருப்பது ஒரு பயத்தின் அனுபவம். அந்த பாதகமான அனுபவத்தை ஆண்டவர் சாதகமாக மாற்றி தர வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரை தேட வேண்டும். ரெண்டாவது வாசிக்கிறோம், உன்னுடைய மடியில் இருப்பது என்ன? ரெண்டு ராஜ புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 39 வசனத்தை வாசித்து பாருங்கள். அங்கே எலிசா திருசுடைய காலத்திலே நடந்த சம்பவத்தை குறித்து வாசிக்கிறோம். அங்கே சாப்பாடு ஆயத்தம் பண்ணும்படியாக அவர்கள் வெளியிடத்துக்கு சென்று, தோட்டத்துக்கு சென்று காய்களை பறித்து கொண்டு வந்தார்கள். அதில் ஒரு காய் தான் பேய் கொம்மட்டி காய் என்று வாசிக்கிறோம். அந்த பேய் கொம்மட்டி காயை மடி நிறைய அறுத்து கொண்டு வந்தார்கள். உன் மனதில் இருப்பது என்ன? உன் மடியில் இருப்பது என்ன? அன்னைக்கு மடியிலே ஒரு பாதகமான காரியம், உடைய மடியிலே பேய் கொம்மட்டிக்கா, அது மரணத்தை உண்டாக்கும். அறியாதபடி பறித்து கொண்டு வந்து விட்டார்கள். அவர்கள் மடியிலே இருந்தது பாதகமான காரியம். எனக்கு அன்பானவர்களே, நடந்த காரியம் என்ன? அப்படி கூழ் காய்ச்சும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அங்கே அவர்கள் பிரியமானவர்களே ஒரு மரண பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி வேத புத்தகத்தில் வாசிக்கிறோம் இல்லையா? ரெண்டு ராஜ புஸ்தகத்தை நீங்கள் திருப்பி வாசித்துக் கொள்ளும் பொழுது, ரெண்டு ராஜ புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 39 வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. அது இன்னதென்று அவர் தெரியா இருந்தது. சாப்பாடு ஆயத்தமாகிவிட்டது. 40 வசனத்திலே அதை எடுத்து சாப்பிடுகிற போது அதை சாப்பிடக்கூடாமல் தேவனுடைய மனுஷனே பானையிலே சாவிருக்கிறது என்று சொன்னார். ஒரு பாதகமான காரியம். மடியிலே இருப்பது பாதகம் என்பது அறியாதபடினாலே, அறியாமல் செய்த பாதகம், அறியாமல் செய்த காரியம், சமைத்து விட்டார்கள். சாப்பிடும் பொழுது அங்கே பிரியமானவர்களே பானையிலே சாவு இருக்கிறது, பானையிலே ஒரு பாதகம் இருக்கிறது என்று அறிந்து கொண்டார்கள். நடந்த சம்பவம் என்ன? அந்த நாட்களில் எனக்கு அன்பானவர்களே எலிசா செய்ததான காரியங்கள் என்ன என்று வாசிக்கும் பொழுது அவன் மாவை கொண்டு வர சொன்னான் என்று வாசிக்கிறோம். ரெண்டு ராஜ புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 4:41 வாசிக்கும் பொழுது அங்கே மாவு என்று எழுதப்பட்டிருக்கிறது, ரெண்டாவது பானை என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த மாவு எதை குறிக்கிறது? ஏசாயா புஸ்தகம் 28:28 வாசிக்கும் பொழுது தானியம் அப்பத்துக்கு இடிக்கப்பட்டு வாசிக்கிறோம். கோதுமை மணியானது நிலத்திலிருந்து சாகாவிட்ட தனித்திருக்கும், செத்ததையாகில் மிகுந்த பலன் கொடுக்கும். அங்கே அப்பத்துக்கு தானியம் இடிக்கப்படும். இது யாரை குறிக்கிறது? ஆண்டவர் இயேசுவை குறிக்கிறது. மாவு எப்படி மெல்லிசா இருக்குமோ அதே போல இயேசுடைய சுபாவம், தெய்வீக சுபாவம் மாவு. எனக்கு அன்பானவர்களே, ரெண்டாவது அங்கே பானை என்று வாசிக்கிறோம். பானை எதை குறிக்கிறது? எனக்கு அன்பானவர்களே, பானை நம்மை குறிக்கிறது என்று சொல்லி வாசிக்கிறோம். எங்க வாசிக்கிறோம்? 2 கொரிந்தியர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது 6-7 வாசிக்கும் பொழுது இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாய் எங்களிடத்திலே பிரகாசித்தார். அந்த மகிமை இந்த மகத்துவமுள்ள வல்லமை எழுதப்பட்டிருக்கிறது. இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிசத்தை மண்பாண்டத்தில் பெற்றிருக்கிறோம் என்று வாசிக்கிறோம். இங்கே மண்பாண்டம் என்று சொன்னால் மனிதனை குறிக்கிறது. ஆதாமே நீ மண்ணா இருக்கிறாய் என்று வாசிக்கிறோம். ஆகவே மாவு இயேசுவை குறிக்கிறது, இங்கே மண்பாண்டம் நம்மை குறிக்கிறது. அப்ப இந்த பாதகமான காரியம் சாதகமாக மாற வேண்டுமையானால், ஒரு அனுகூலம் வர வேண்டுமையானால், பானையா இருக்கிற நமக்குள்ளே, மண்பாண்டமாக இருக்கிற நமக்குள்ளே இயேசுவாகிய மாவு வர வேண்டும். யாரெல்லாம் இந்த இயேசு எனக்கு வேண்டும் என்று நீங்கள் விரும்பும் பொழுது அவர் உங்களுக்குள்ளே வருவார். அப்படி வரும் பொழுது அந்த தோஷம் நீங்கும் என்று வாசிக்கிறோம். பாவத்தின் தோஷம் நீங்கும். இங்கே தோஷம் நீங்கிற்று என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்ன? ஒரு பாதகமான காரியத்தை ஆண்டவர் தம்முடைய தீர்க்கதரிசி மூலமாக சாதகமாக மாற்றினாரே, இதுதான் அனுகூலம், இதுதான் அனுகூலம். உன் மனதில் இருப்பது என்ன? உன் மடியில் இருப்பது என்ன? உன் மனதிலே பாதகம், உன் மடியிலே பாதகம். இந்த ரெண்டையும் ஆண்டவர் உனக்கு சாதகமாக மாற்றுவார் இந்த ஜூன் மாதத்திலே. மாத்திரமல்ல, எனக்கு மாணவர்களே, 2 ராஜ புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 5, 6 வாசித்து பாருங்கள். அங்கே ஒரு ஸ்திரீ தன் வாழ்க்கையிலே தேசத்தில் பஞ்சம் வந்தபடினாலே இன்னொரு தேசத்துக்கு அவள் சென்று விட்டாள். போகும் பொழுது தன்னுடைய நிலத்தை, இடத்தை, வயலை விட்டு விட்டு போனாள். ஆனால் 7 வருஷமானபடினாலே இவளுக்கு தெரியாமல் ஒரு பாதகமான காரியத்தை அந்த ஜனங்கள் செய்து விட்டார்கள். இவளுடைய உழைப்பு வஞ்சிக்கப்பட்டு விட்டது. இவருடைய வயல்வெளி, இவருடைய வீடு எல்லாவற்றையும் இன்னொருவர்கள் அபகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். யுத்தம் பண்ண முடியவில்லை, போராட முடியவில்லை. நடந்த காரியம் என்ன? அங்கே ஒரு ராஜா இருக்கிறார். அந்த ராஜாவிடத்திலே முறையிடும்படி போனார். அப்படி போகும் பொழுது அந்த ராஜா எலிசா நாட்களிலே ஒரு ஸ்திரீயின் பிள்ளைக்கு, செத்துப்போன பிள்ளை உயிர்ப்பித்தாரமே எப்படி என்று சொல்லி எலிசாவின் வேலைக்காரனை கேயாசியில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது, இந்த ராஜா எந்த காரியத்தை கேட்கிறாரோ யாரை குறித்து கேட்கிறாரோ அதற்கு சம்பந்தப்பட்ட அந்த ஸ்திரீ அங்கே வரும்பொழுது அன்றைக்கு கேயாசி சொல்கிறான், ராஜாவே, நீர் கேட்ட ஸ்திரீ இவள்தான், இவள் பிள்ளையதான் எலிசா உயிர்ப்பித்தார் என்று வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, அப்ப அங்கே ஒரு சாதகமான காரியம், அந்த சாதகமான காரியத்தை பாதகமாக மாற்றக்கூடிய ஒரு அனுகூலம் சமயமும் நேரமும் வந்தது வாசிக்கிறோம். அதற்கு பிறகு ராஜா சொன்ன காரியம் என்ன? இவள் விட்டு போன நாள் முதற்கொண்டு அந்த வயலின் வருமானம் முழுவதும் இவளுக்கே கிடைக்கும்படி என்று செய் என்று சொல்லி சில பிரதானிகள் நியமித்தான் வாசிக்கிறோம். இதுதான் அனுகூலம். அனுகூலம் என்றால் சாதகம். அப்போ இந்த 6ஆம் மாதத்திலே உன் பாதகமான காரியம், குடும்பத்தில் இருக்கிற பாதகம், தொழிலில் இருக்கிற பாதகம், வீட்டில் இருக்கிற பாதகம், பிள்ளைகள் நிமித்தம் வருகிற பாதகம், கடன் நிமித்தம் வருகிற பாதகம், எந்தெந்த காரியம் பாதகமாக இருக்கிறதோ அதை சாதகமாக மாற்றப் போகிறாரே, இதுதான் அனுகூலம். அனுகூலம். எனக்கு அன்பானவர்களே, ஆகவே இங்க வாசிக்கிறோம், இந்த 6ஆம் மாதத்திலே உங்களுக்கு அனுகூலம் உண்டாகும். இந்த 6ஆம் மாதத்திலே அனுகூலம் உண்டாகும். இதை விசுவாசிங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாமா? இப்பொழுது என்னுடைய மனைவி இந்திரா வின்சென்ட் அவர்கள் உடைய ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்கிறார்கள்.
ஸ்தோத்திரம் கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் சுவாமி, உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த ஆறாவது மாதத்தினுடைய காரியங்களுக்காக உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வருகிறோம் சுவாமி. 5 மாதங்கள் கண்ணின் மணி போல பாதுகாத்து தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்து இந்த ஆறாவது மாதத்திலே இந்த முதல் தேதியில் உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கவும் துதிக்கவும் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் கர்த்தர் கிருபை தந்தமைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இன்றைக்கும் நீங்கள் சொன்ன வார்த்தையின்படி அவர் உங்களுக்கு அனுகூலமான துணையாக இருப்பார் என்று எழுதப்பட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் அனுகூலமான துணையாக இருப்பீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறேன் ஐயா. இதுவரைக்கும் எந்தெந்த காரியத்திலெல்லாம் அனுகூலம் இல்லாத ஒரு சூழ்நிலைமையிலே காணப்பட்டு கொண்டிருந்ததோ எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அதிசயத்தை கர்த்தர் விளங்க பண்ணுவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால் உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்மை தேடின நாட்களிலே ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம். உம்முடைய காரியங்கள் வாய்த்தது என்று எழுதப்பட்டிருக்கிறதே, எல்லாம் அனுகூலம் உண்டாயிற்று என்று எழுதப்பட்டிருக்கிறதப்பா. அவ்விதமாய் கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம் அப்பா. அனுகூலம் உண்டாகும்படி இந்த மாதத்தில் ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்வீராக என்று ஜெபிக்கிறேன். அதிசயத்தை செய்வீராக என்று ஜெபிக்கிறேன். அனுகூலம் இல்லாத காரியத்தில் ஒரு அனுகூலம் உண்டாகி உம்முடைய பிள்ளைகளுக்கு துணையாக இருப்பீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறேன். அவர்கள் செய்கிற தொழில் துறைகளில் ஒரு அனுகூலம் உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். வேலை ஸ்தலத்தில் ஒரு அனுகூலம் உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். பிள்ளையுடைய திருமண காரியங்களிலே ஒரு அனுகூலம் உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நீங்க அப்படி செய்ய போகிறதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எந்தெந்த காரியங்களிலே துளிர்விட முடியாதபடிக்கு தடையா இருக்கிறது என்று யோசித்து சிந்தித்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அனுகூலம் உண்டாகும்படி ஒரு நலமான காரியத்தை கர்த்தர் செய்வீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. 5 மாதங்கள் வராத நன்மைகள், 5 மாதங்கள் வராத ஆசீர்வாதங்கள் இந்த 6வது மாதத்தில் பரிபூரணம் உண்டாகும்படி, அவர்களுக்கு ஆசீர்வாதம் பெருகும்படி கர்த்தாவே அனுகூலம் உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறோம். அனுகூலம் உண்டாகும்படி ஆண்டவர் ஒரு அடையாளம் உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். அனுகூலம் உண்டாகும்படி ஆசீர்வாதம் பெருகட்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால சமாதானம் பெருகட்டும், ஆசீர்வாதம் பெருகட்டும், நிம்மதி பெருகட்டும், மகிழ்ச்சி பெருகட்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தினால நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இன்னும் எந்தெந்த காரியங்களிலெல்லாம் ஆண்டவரே அனுகூலம் இல்லையே என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகள் கலங்கி கொண்டிருக்கிறார்களோ, வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, ஆண்டவரே அந்தந்த காரியங்களிலெல்லாம் உம்முடைய பிள்ளைகளுக்கு அனுகூலம் உண்டாகும்படி நாங்கள் அவர்களை ஆசீர்வதித்து நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அனுகூலம் உண்டாகும்படி நீர் அவர்களுக்கு உதவி செய்வீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படி செய்ய போகிறீர், அதற்காக உமக்கு நன்றி. இந்த மாதத்துடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதியும், அவருடைய வருமானங்களை ஆசீர்வதியும், அவருடைய குடும்பங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த மாதத்தினுடைய பிறந்த நாளை திருமண நாளை காண்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதியும், அவருடைய எதிர்காலங்கள் ஆசீர்வதியும். இந்த ஆண்டில நன்மைகள் அனுகூலம் உண்டாகும்படி குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியத்தை கர்த்தர் உண்டாக்குவீராக என்று ஜெபிக்கிறோம், உருவாக்குவீராக என்று ஜெபிக்கிறோம். இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கிற ஆண்டவர், இல்லாமையிலிருந்து ஒன்றை உண்டாக்கக்கூடியவர் ஆண்டவரே, இந்த ஆண்டில இந்த மாதத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்கு உருவாகட்டும் என்று ஜெபிக்கிறோம். உண்டாகட்டும், உருவாகட்டும். திருமண காரியங்களில் அனுகூலம் உண்டாகட்டும். கர்த்தர் அப்படி செய்ய போகிறீங்க, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதிலும் பெரிதானவைகளை காண்பீர்கள் என்று சொன்னீங்கப்பா. இதிலும் பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இதிலும் பெரிய காரியங்களை கண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.